நீ மூன்று பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கொண்டு என்னண்டு இப்படி செஞ்ச நீ என்று சொல்லி அம்மா தன் தாலி கொடியை தான் வித்துவா முதலாவது. அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்கள்ட வீட்டை தான் வந்து நிற்கிறோம். அப்போ இன்றைக்கு வந்து எங்கள்ட வீட்டை காணிக்குள்ளே 2 நாளைக்கு பிறகு மழை காரணமாக 2 நாள் வந்து வேலை செய்யலை. மழை ஒரு நாள் தான் பெஞ்சது. பிறகு அப்படியே நிலங்கள் ஈரங்களும் தானே அப்படியே வேலை செய்யாமல் விட்டுட்டு இன்றைக்கு வந்து 2 நாளைக்கு பிறகு வேலை செஞ்சு கொண்டிருக்கணும். அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு அந்த காணொலியை தான் பார்க்க போகிறோம். அப்போ எங்கள்ட வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி போட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டு நீங்கள் வீடியோவை பாருங்க. அப்போ தான் வீடியோ உங்களுக்கும் வரும், எங்களுக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும்ன்றதை சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நான் வந்து முதலாவதாக என்ன செய்ய போறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் அவைக்கு வேலை செய்கிற ஆட்களுக்கு வந்து ஆட்டுப்பால் தான் காய்ச்சி கொடுக்க போகிறோம். ஆடு வந்து குட்டி போட்டு கொஞ்ச நாள் ஒரு மாதம் கழித்து நாங்கள் ஆட்டுப்பால் விற்கிறோம் நாங்கள். அப்போ அது வந்து ஒரு அக்காவுக்கு கொடுக்குறோம் நாங்கள். அவள் நேற்றைக்கு வந்து பால் இல்லாமல் போயிட்டுது, ஆடு மேய்ஞ்சதும் காணாம போயிட்டு சாப்பிடையில என்ன தெரியல சாப்பிடையில பின்ன பால் காணா வந்துட்டு அப்போ நேற்றைக்கு நாங்கள் குட்டிக்கு விட்டுட்டு பால் கொடுக்கல அவாக்கு. அப்போ இன்றைக்குமே வந்து நான் இப்படி எடுத்து வச்சிட்டேன். அப்போ அந்த அக்காவுக்கு நேற்று இல்லைன்னு சொன்னதானே அப்போ இன்றைக்கு கோல் பண்ணி சொல்ல மறந்து போட்டேன். அதால் வந்து அவள் இன்றைக்கு வரையில வீட்டை பால் எடுக்கிறதுக்கு. அப்போ நேரம் சென்றுட்டேன்னு நாங்கள் இன்றைக்கு அந்த பாலை நாங்கள் வேலை செய்கிறாங்களை கொடுப்போம்னுட்டு எடுத்து வச்சு கிடக்கு. அப்போ நாங்கள் வந்து அந்த பாலை காய்ச்சுவோம். வாங்க நாங்கள் போய் பாலை காய்ச்சுறதை பார்ப்போம். சரி, நாங்கள் வந்து இப்போ பால் காய்ச்சுறதுக்கு வந்து அடுப்பு பக்கத்தில் நிற்கிறோம். அப்போ நாங்கள் பாலை விடுவோம் சட்டிக்குள்ள முதல். நீ அடுப்பை போட்டுட்டு பாலை காய்ச்சுவோம். ஆட்டுப்பால் வந்து நல்ல ஒரு சத்தான ஒரு உணவுன்னு சொல்லலாம். இப்போ காலமையில வந்து டீ பிளேன் டீ அதை குடிக்கிறதெல்லாம் வந்து குறைச்சி கொண்டு இப்படி சத்தான இதுகளை குடிச்சு வந்தால் நல்ல உடல் ஆரோக்கியமாக வந்து இருக்கலாம். அப்போ இது மழை மண்டை கொதிக்கிறோட பொங்கி ஊற்றினாலும் ஆட்டுப்பால் வந்து நல்ல முருவா விட்டு காய்ச்சினா தான் நல்ல சுவையாக இருக்கும். அப்போ இது வந்து ஒரு 2-3 தரம் பொங்கி வரைக்குள்ள வந்து நாங்கள் தண்ணியை விட்டு விட்டு காய்ச்ச வேணும். அப்போ நாங்கள் கொதிக்கட்டும் பார்ப்போம்.
சரி, பால் வந்து நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டு இருக்குது. இனி நாங்கள் பொங்கி வரைக்குள்ள நாங்கள் தண்ணி விடணும், இல்லாட்டி வெளியால் எல்லாம் சிந்தி போடும். நல்லா நிறையவா பொங்கி வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணி விட்டோம்னு சொல்லி சொன்னால் அது அப்படியே வத்தி காய்ச்சிப்படும். சரி, நாங்கள் இன்றைக்கு பாலுக்கு தேயிலை தான் போட்டு காய்ச்ச போகிறோம். வழமையாக வீட்டை தாரகாம அப்பா தான் குடிக்கிற வினம் மைலோ போட்டு காய்ச்சி குடிக்கிறது. அப்போ இன்றைக்கு வந்து மைலோமா முடிஞ்சது. அப்போ நாங்கள் தேயிலையை போட்டு காய்ச்சுவோம். இதை வந்து இப்படி சாயங்கள் போடாமல் குடித்தா தான் நல்ல சத்து கிடைக்கும். ஆனால் அப்படி குடிச்சு பழகையில, பச்சையாக குடிச்சு பழகையில சாயம் இல்லாட்டி கோப்பி இல்லாட்டி மைலோ போட்டு தான் குடிக்கிறது. அப்போ சும்மா குடிக்கலாதானே நாங்கள் இன்றைக்கு தேயிலையை போட்டு காய்ச்சுவோம். அப்படி இதுக்கே வந்து சீனியையும் போட்டு விடுவோம் கொஞ்சம். சரி, எங்கண்ட ஆட்டுப்பால் வந்து நல்ல சூப்பராக காய்ச்சி போட்டுட்டு அப்போ நாங்கள் இதை வடிச்சு எடுப்போம். சரி, எங்கண்ட சூப்பரான ஆட்டுப்பாலும் இன்றைக்கு லெமன் பப் பிஸ்கெட்டும் கொண்டு போய் கொடுத்துட்டு வர போகிறேன். சரி, இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்காது, நாங்கள் டித்திக்கு வைப்போம். என்ன, அவர் ஆட்டுப்பால் குடிக்கிறது குறைவு, நாங்கள் சும்மா தேத்தான்னு சொல்லி குடித்தா குடிப்பார். அப்போ அவருக்கு வந்து ஒரு கொஞ்சம் அவருக்கு காணும். அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மதிய உணவுக்கு வந்து மீன் குழம்பும் பருப்பும் கீரை வகை ஒன்று சேர்க்கணுமென்றதுக்காண்டி இந்த ஃபேஷன் ஃப்ரூட் தான் இன்றைக்கு ஒரு வர மாதிரி வறுக்க போகிறோம். இது வந்து நல்ல சத்தான சாப்பாடு, சுகர்காரருக்கெல்லாம் கொடுக்கலாம். நான் அப்பாக்காண்டி தான் இந்த மரத்தை வேண்டி கொண்டு வந்து வச்சு நான் இன்னும் ஒன்று அங்கால வச்சது. ஆனால் அது வந்து இஞ்சால மதில் வேலை செய்யக்க அது மண் கொஞ்சம் பட்டு அது சின்ன கண்டான்ன்றது அது பழுதாக போயிட்டு. அப்போ இது வந்து விலையும் குறைவான இதுதான். ஒவ்வொரு நாளும் கீரை சாப்பாடில் சேர்க்கணுண்டா டெய்லி போய் வேண்ட கஷ்டம்னு சொல்லி சொன்னால் இப்படி ஒரு மரத்தை வண்டி வச்சோம்னு சொல்லி சொன்னால் இதை வந்து நாங்கள் கீரைக்கு எடுத்துக்கொள்ளலாம். நல்ல சுவையான ஒரு உணவாக இருக்கும். அப்போ இதை நாங்கள் வந்து இப்போ ஆய்வோம், ஆஞ்சி போட்டு வருவோம், வெட்டி வறுப்போம். நாங்கள் இது ஃபேஷன் ஃப்ரூட்டில் வறுக்கிறதுக்கு தேவையான அளவு இலைகளை பிடுங்கி எடுத்தாச்சு. இனி இதை வந்து அம்மா தான் எல்லாம் சின்ன சின்ன வெட்டி வறுக்க போகிறா. எனக்கு வந்து கொஞ்சம் தைக்கிற வேலை இருக்கிற நாடி இதில் மினக்கட்டு கொண்டிருக்க நேரம் காணாதுன்னு சொல்லி போட்டு நான் ஆஞ்சு கொடுக்குறேன். அம்மா தான் இதை வந்து வெட்டி வறுக்க போகிறா. அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு மீன் குழம்புக்கு வந்து விளமீன் வேண்டி இருக்கிறோம். விளமீன் கொஞ்சம் பெருசுண்ட நாடி அதை வெட்டி போட்டு தான் கொண்டு வந்தது கடையிலேயே கொடுத்து. அப்படியே பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் சின்ன மீனும் வேண்டி கொண்டு வந்தது. அப்போ இன்றைக்கு விளமீன் குழம்பும் மீன் பொரியலும் பருப்பும் பெஷன் ஃப்ரூட்டில் வரையும் செய்ய போகிறோம் இன்றைய சாப்பாடு. அப்போ மீன் குழம்பு வைக்கிறத வந்து நாங்கள் காட்டையில் ஏற்கனவே ஒரு மீன் குழம்பு செஞ்சு காட்டினதால மீன் குழம்பு பொதுவாக எல்லாம் ஒரே மாதிரி தானே வைக்கிறது. அப்போ டெய்லி என் ஒரே வீடியோ போடுவான். நாங்கள் எல்லாம் சமைச்சு முடிய பார்ப்போம். சரி, நாங்கள் வந்து சோறும் கீரையும் பருப்பும் மீன் குழம்பும் வந்து போட்டு சாப்பாடை போட்டாச்சு ரெண்டு பேருக்கும். அவை இனி சாப்பிட்ற கொடுப்போம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைய காலையிலேயே எழும்பினது வந்து கொஞ்சம் லேட்டாக தான், கொஞ்சம் என்ன நல்ல லேட்டாக விடிய ஒரு 5 மணி அப்படி எழும்பி டைமை பார்த்துட்டு சரி இன்றைக்கு ஒரு சொட்டு நேரம் படுத்துட்டு எழும்போம்னு சொல்லிட்டு படுத்த அங்கே திரும்பி எழும்புறது அப்படியே படுத்து நல்லா நித்திரையாக போயிட்டேன். ஆதிராவும் ரித்திக்குமே வந்து பக்கத்தில் நடந்து எழுப்பழுப்புன்னு எழுப்பி பார்த்துச்சுன்னா கதை சொல்லி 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 கண் முழிக்கையில அளவு நித்திரை. இன்றைக்கு தலையும் கொஞ்சம் முடிக்கிற மாதிரி கிடந்தது. அப்போ அப்படி கொஞ்சம் நேரம் படுத்து நித்திரையாக போயிட்டேன். அது பிறகு நேரத்தை பார்த்தா 7:30 கிட்டே ஆயிட்டு இன்றைக்கு எழும்புறாங்க. பக்கம் எழும்பி ரித்திக்கை நர்சரி கொண்டு போகணும்னு சொல்லி போட்டு பக்கம் மலை மலண்டு எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு வெளுக்கிட்டு கொண்டு தலை முண்டைகளுக்கு அதான் நர்சரிக்கு போனது. லேட்டாக போயிட்டு ரித்திகாக்கெல்லாம் இன்றைக்கு மீட்டிங் வச்சு 8:15 8:20க்குள்ளே நர்சரிக்கு விட சொல்லியிருந்துச்சுன்னா பிள்ளைகளை வந்து கொஞ்சம் நேரம் அதில் விளையாட விடணுமாம்னு சொல்லி அப்போ அதால் வந்து வேலையை கொண்டு போகணுமென்றதுக்காண்டி அக்கா வேலைக்கு வழுக்கிட்டுட்டா. அப்போ நான் கொஞ்சம் லேட்டானாடி சரி ஹெல்மெட்டு போடுற நேரங்களை பார்க்க போயின்னு டப்புன்னு ஹெல்மெட்டை தூக்கி கவிட்டு கொண்டு ஓடியாச்சு நர்சரிக்கு. நர்சரி போட்டு வந்து பார்த்தா அம்மா பிள்ளையும் பார்க்க வேணும், ஆதிராவை விட்டுட்டு தானே போகிறது. அப்போ தேரகாவுமே வந்து வெளியில் அலுவலாக இருக்குன்னு சொல்லி அவாமே வழுக்கிட்டுட்டா.
அப்போ நான் வந்து கிடந்த வேலைகளை எல்லாம் செய்துட்டு சாப்பாடு கொடுக்க தன்னோணும் வேலை செய்கிறாக்களுக்கு. அப்போ கிடக்கிறதில் ஒதுக்கி கழுவி அப்படி வேலைகள் செஞ்சால் தான் அடுத்த கட்ட சமையலுக்கு ஆயத்தமாக வேணும். நான் சமைக்கிறத வந்து எல்லோரும் கூடுதலாக விரும்பி சாப்பிட மாட்டோம். அதால் வந்து அக்கா இல்லாட்டி அம்மாவை தான் சமைக்க விடுறது. அப்போ நான் இனி தான் நல்ல சுவையான உணவுகளை செஞ்சு பழகணுன்றதுக்காண்டி தான் அரைவாசி குக்கிங் வீடியோ செய்யணுமென்று நினச்சிருக்கிறேன். அப்போ நான் அப்படி வீடியோ செய்ய கேட்டு கேட்டு இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு இஞ்சால வந்த அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சமைச்சு சமைச்சு பழகி சமையல் தெரியான்னு இல்லை, தெரியாதுன்னு சொல்லக்கூடாது, தெரியும். அந்த உப்பு புளி போடுறது அதுதான் சிக்கலாக போடும். உப்பு புளி போடுறதான் எல்லா இடத்துலையும் வந்து பிழைக்கிறது. அப்போ அதால் வந்து நானுமே வந்து சமையலை பழகத்தான் வேணும். திருமணமும் செஞ்ச பிறகு எங்கள்ட வீட்டுக்காரர்கிட்ட சாப்பாட்டையை நம்பி இருக்கலாம், அம்மா தருவா அக்கா தருவான்னு உண்டு. அப்போ நாங்களும் சமைச்சு தானே நாங்கள் எங்கள்ட குடும்பத்தை பார்க்கணும். அதுக்காண்டி நானுமே இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் சமைக்க தொடங்கியாச்சு, தொடங்கியாச்சு அப்படியே சொல்லலாம். ரொட்டி அதில் நல்ல சுவையான ரொட்டி அதில் சுடுவேன். அது வந்து எனக்கு பிடிச்சோன்னு ஒன்று நாடி நான் எப்பயா இருந்தாலும் சுட்டு தின்னோணுமென்றதுக்காண்டி வந்து அதை பழகி ரொட்டி என்ன விதமான ரொட்டி கேட்டாலும் சுட்டு கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்குது என்னட்ட வந்து அப்படின்னு சொல்லலாம். அது ரொட்டி என விருப்பம் முன்னாடி அதை நான் சுட்டு பழகிட்டேன் ஒரு மாதிரி. மற்றதும் செய்வேன் கொஞ்சம் கொஞ்சம். இப்போ நான் செய்கிறது நான் தனியாக சாப்பிடுவேன், அப்பாவுமே வந்து சாப்பிடும். மற்றாக்கள் கொஞ்சம் கஷ்டம் சாப்பிட்றது, அதுக்கு வந்து கொஞ்சம் சுவையாக வேணும்னு சொல்லி போட்டு அப்போ கொஞ்சம் சுவையாக வராது நான் சமைக்கிற சாப்பாடுகள். அதால் வந்து நான் சமைக்கிறதை தவிர்த்து கொள்ளுவேன். அப்போ இனி இனி நான் சமைக்கிறத நல்ல சுவையாக சமைச்சேன்னு சொல்லி சொன்னால் எல்லாருமே வந்து சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமைக்கு வருமென்றதை நான் நினச்சி கொண்டு ஆசையும் கூட. இப்போ நான் சமைக்கிறதை எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடணும்னு சொல்லி எனக்குமே வந்து நிறைய ஆசைகள் இருக்கும். அப்போ அதாலே வந்து நான் சமைக்க பழகணுமென்ற ஒரு காரணத்துக்காக இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சமைச்சு பழகி கொண்டு இருக்கிறேன். அப்போ அப்படியே இன்றைக்கு காலமையிலே ரித்திகை கொண்டு விட்டுட்டு வந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு வேலை செய்கிறாக்களுக்கு வந்து இன்றைக்கு வந்து நல்ல சத்தான ஆட்டுப்பால் கொஞ்சம் எங்களுக்கு கிடைச்சது. ஆட்டுப்பால் வந்து விற்கிற நாங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ ஆட்டை வளர்த்து கொண்டு அதில் வர வருமானத்துக்கு வந்து நாங்கள் அதுக்கு தான் சாப்பாடு விடுவோம். இப்போ ஆட்டுப்பாலை விற்று நாங்கள் காசு எடுக்கிறதுண்டு இல்லை, ஆட்டுக்கே தான் வந்து சாப்பாடு வண்டி வச்சு தான் அடுத்த பால் எடுக்கிறது. அந்த குட்டி தான் எங்களுக்கு வருமானமாக வரும். விற்கிற காசுக்கு மேலாலேயே நாங்கள் சாப்பாடு போடுவோம். அப்போ அந்த காசை கணக்கு பார்க்காம அந்த ஆடு வந்து சின்ன குட்டியிலேயே நாங்கள் செல்லமாக வளர்த்தினாலே அதை வேறு ஆட்களுக்கு விற்கவும் மனம் இல்லாமல் அதை நாங்கள் வச்சுருக்கிறோம். இப்போவும் விலை பேசி கொண்டு வந்து அதை விற்கிறக்கன்னு சொல்லி நான் திருமணமான கேப்புக்குள்ளே அப்படியே பேசி கொண்டிருக்கோம். சரி, கடைசியாக அந்த ஒற்றுமையான உடனே நான் கேட்ட முதல் கேள்வி, குருணியை விற்கிறேன்டா எனக்கு தாங்கொண்டு அம்மா சொல்லி போட்டா, நீ வள அது நீ வள நான் காசு வேண்டாம், அது உனக்கண்டு தான் சரி நிற்கிது, நீ வள நான் விற்கத்தான் இருந்தேன் நான் வளர்க்கலான்னு சொல்லி, நீ வளர்க்குறேன்டா வள பிரச்சனை இல்லை, அந்த வருமானத்தையும் நீ இடன்னு சொல்லி சொன்னவ. அப்போ குருணி வந்து நான் வந்து கொஞ்ச நாள்லேயே இப்போ குட்டி போட்டது. இப்போ 5ஆம் தேதி வந்து குட்டி போட்டது. நான் நினச்சது 3 குட்டி போடுமென்னு சொல்லி, அது 3 குட்டி நாடு தான். ஆனால் என்னென்று ஒரு குட்டி போட்டதுன்னு எனக்கே டவுட்டாக தான் இருக்கும், என்னென்று இது ஒரு குட்டி போட்டதுன்னு சொல்லி. அப்போ ஒரு குட்டி போட்டுட்டு கரநீரமாக கிடந்தது. அப்போ நாங்களெல்லாம் பயந்துட்டோம், என்னடா அடுத்த குட்டி வரையில வரையிலண்டு. முதல் முறை போடைக்கு 3 குட்டி, அடுத்தது கொடுத்து மலமலண்டு போட்டது 3 குட்டி. 3 குட்டியில் வந்து 2 குட்டி கிட, ஒரு குட்டி மறி. மறி இப்போ மொட்டை மறி என்ற பேரோட பச்சை குளப்படியாக ஒரு ஆடு ஒன்று நிற்கிது. அது பயங்கர குளப்படி. என்ன குளப்படின்னா சொல்லல அளவுக்கு ஒரு குளப்படியான ஆடு. இப்போ அதுக்கு அடித்தா எல்லாம் பக்கம் கோவத்தில் பாஞ்சு விட்டு 2 காலம் அப்படியே நிற்கும் இந்த அடிக்கிறேன்னுண்டு. ஆனால் அடிக்காது, அவ்வளோ ஒரு செல்லமாகவும் குளப்படியாமல் அந்த ஆடு நிற்கிது. அப்போ அதையுமே வந்து அம்மா விற்கிறதுக்கு தான் யோசிச்சு கொண்டுக்கிறா, குளப்படியான ஆக்களை வச்சு சமாளிக்கலாம்னு சொல்லி. அப்போ அதையுமே வந்து நான் விற்கிறேன்னா நான் காசு கொடுத்து தான் வேண்ட போகிறேன், எல்லாம் சும்மா வேண்டக்கூடாதான் நம்மாண்டாலும். அதை விற்கிறேன்னா எனக்கு தாங்கன்னு சொல்லி விட்டுக்கிறாரு. அப்போ அப்படியே அந்த ஆடு வந்து அவன் அம்மா இல்லாமல் எங்கண்ட கையில இருந்து வளர்ந்த நாடி அதுலேயும் ஒரு பற்று. அப்போ அதை நான் உயிரோடு இருக்கிற காலம் வரைக்கும் அதை எந்த கையை விட்டு போக நான் விரும்ப மாட்டேன். அப்படி ஒரு கொள்கையில் தான் நான் அந்த ஆட்டுக்குட்டியை சின்னன்னைக்கு இருந்து வளர்த்து வந்து நான். அப்போ அது கடவுளாக பார்த்து அதை என்னட்டையே கொண்டு வந்து சேர்த்துட்டுது. அப்போ அந்த ஆட்டை வந்து நான் இப்போ ஆடுகள் மாடுகள் வளர்க்குறது பிரியோசனப்படாத நேரத்தில் வந்து அதை விற்றுடுவினமாம், ரச்சிக்கும் கொடுப்பினுமாம். அப்போ எனக்கு வந்து கிடா குட்டியை ரச்சி கொடுக்க ஒரு மனக்கவலை மாதிரி இருக்கும். பெரிய பெரிய நான் கிடா குட்டி வளர்த்தாலுமே வந்து நான் அதை ஒரு 4-5 மாதத்துலேயே வளர்க்குறாக்களுக்கு கொடுத்துருவேன். அதனால் எனக்கு நட்டம் தான் வருமே ஒழிய லாபம் ஒன்றுமே வராது. இருந்தாலும் எனக்கு ஒரு மன திருப்தி என்னென்னா, அதை நான் ரச்சி கண்டு கொடுக்கலையோன்ற ஒரு மன திருப்தி ஒன்று இருக்கும். அப்போ அதால் வந்து நான் அந்த காசை பெருசாக பார்க்காம யாரும் வளர்க்குறாக்கள் கேட்டால் பக்கண்டு கொடுத்துருவேன். இந்த முறையும் ஒரு குடாய் குட்டி போட்டிருக்கேன். எனக்கு அதை தூக்கி அலைஞ்சி வளர்க்கவே ஒரு விருப்பம் இல்லாத மாதிரி, இதை நான் வளர்த்துட்டு நான் ரச்சி கொடுக்குறோன்ற ஒரு இதில். அப்போ கடவுள் வந்து உயிர்களை படைக்கிறதான் நான் அது என்ன சொல்கிறது, அது கிடாயண்டா இறைச்சிக்கு தான் படைக்கிறது. சில பேர் அந்த வளர்த்து இனப்பெருக்கத்துக்கும் பயன்படுத்துகிற வினம். நாங்கள் வந்து கிடாயை வளர்க்க போனால் அது ஒரு வயசு பிறகு சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக போயிடும். சாப்பாடு தீர்த்தி வளர்த்தாலும் அது பிறகு இப்போ நாங்கள் அவசரத்தில் அங்கே போயிட்டோம்னு சொன்னால் அது பட்டினியில் கிடக்கும். அப்படித்தான் முதலும் கொஞ்ச நாள் ஒரு ஆட்டை வளர்த்து சாப்பாடு தீர்த்தி பழகி அது சரியாக கஷ்டப்பட்டு தான் பிறகு சாப்பாடு வச்சு வச்சு பழகி தீத்தெல்லாம் மறப்பிச்சது. அப்போ அதாலே வந்து நாங்கள் கிடாய்க்கு தீர்த்தா பழக்கி இப்பயுமே வந்து ஒரு கிடாய் ஒன்று நிற்கிது. அதுவுமே வந்து இப்போ ஒரு வயசை தாண்டிட்டுது. கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கள்ளப்பட்டு கொண்டு தான் நிற்கிது. அப்போ கிடாய் வளர்க்குறன்றது ஒரு லாபமான ஒரு விஷயந்தான். இருந்தாலும் அந்த மனசுக்கு வந்து சரியான ஒரு கவலையான ஒரு விஷயமா வந்து இருக்கும். அப்போ சரி, நான் பாலில் இருந்து ஆட்டுக்கதைக்கு வந்து எங்கேயோ எல்லாம் போயிட்டோம். சரி, நான் இப்போ இது காணிக்க வந்திருக்கிறேன் என்னன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த வீடு வந்து வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வீடுமே வந்து அம்மா சரியாக கஷ்டப்பட்டு தான் கட்டி கொண்டிருக்கிறோம். அது அந்த பிள்ளையை வந்து தான் தனக்கு பக்கத்திலேயே வச்சிருக்கணும்னு சொல்லி ஒரே ஒரு காரணத்துக்காண்டி வந்து அப்போ அதுக்கேற்ற மாதிரி நானும் இங்கேயே இருக்கணும்னு கடவுளை வேண்டிக் கொள்கிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் மூணு பேருக்குமே பக்கத்தில் பக்கத்துல காணி வண்டி விட்டுருக்கோம். அதான் பெரிய ஆச்சரியம், எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம் மாதிரி. நீ மூன்று பொம்பளை பிள்ளைகளை வச்சு கொண்டு என்னண்டு இப்படி செஞ்ச நீ என்று சொல்லி அம்மா தன் தாலி கொடியை தான் வித்துவா முதலாவது இந்த இது காணி பண்ணுறக்காண்டி. அம்மா தாலி தாலி கல்யாணம் எல்லாம் கட்டி நான் தாலி கொடி எல்லாம் கட்டி திருமணம் நடந்தது அம்மாவுக்குமே பெருசாக. அப்போ அம்மா வந்து ஒரு என்ன சொல்கிறது, எல்லாரும் தாலியை கலட்டவே ஒரு யோசிப்பினோம் நிறையவே, இதை நான் கலட்டி போட்டு என்ன செய்கிறேன்னு சொல்லி. சில பேர் தாலி போடாமலே வழியில் தெரிய மாட்டினோம், அப்படியான மனிதர்களும் இருக்கணும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சில பேர் வழியிலேயே விழுக்கிறாங்க, ஏனென்று கேட்டால் எனக்கு இப்படி அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் குறையான்னு சொல்லக்கூடாது, ஒரு சில மனநிலை. அப்போ அம்மா வந்து மூணு பொம்பளை பிள்ளை தானே, ஒன்றையுமே யோசிக்காமல் இந்த காணி விலை பேசி கொண்டு வரைக்குள்ள தன்னை தாலியையும் கிடந்த சங்கிலியால் கொஞ்சத்தையும் கொண்டு போய் ஒரு மன கஷ்டம் இல்லாமல் கொண்ட கடையில் விற்று போட்டு வந்து மிச்சம் லோனும் எடுத்து இந்த காணியை வண்டி விட்டவா மூன்று பிறப்பு காணியை எனக்கும் தங்கச்சிக்கும் சொல்லி வந்து அங்கால ஒரு வீடு கட்டி கிடக்கு, அது அக்காக்குன்னு சொல்லி கட்டினது. அவள் தான் விருப்பப்பட்டு எனக்கு அந்த வீடை வேணுமென்னு சொல்லி கேட்டினாலே அம்மா சின்னனைக்கே சொல்லிட்டா, இது வந்து அக்காவுக்கு தான் இந்த வீடு. நாங்களும் மனப்பூர்வமாக அக்கா தான் இந்த வீட்டில் இருக்கணுமென்று நாங்களும் ஆசையோட அக்காவை பெரிய வீட்டில் இருந்தால் எங்களுக்கும் ஒரு பெருமை தானே, நாங்களும் போய் வரலாம். பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மங்கண்ட வீட்டு ஒரு நிகழ்வு, அங்கண்ட சின்ன வீடுன்னு சொல்லி சொன்னால் அக்கா வீட்டை வச்சு பெருசாக செய்யலாம், அப்படி ஒரு சந்தோஷத்துலேயும் இருப்போம் நாங்கள். அப்போ நாங்கள் ஒன்றுக்கு ஒன்று நாங்கள் போட்டி பொறாமப்படக்கூடாது, இருக்கிறத கொண்டு வாழத்தான் வேணும். இந்த சின்ன வீடு கூட சும்மா டெம்பரரியாக போடுவோம்னு தான் அம்மா சொல்லி சொன்னவா. நான் தான் வந்து எனக்கு ஒரு சின்ன வீடு தான் விருப்பம். வீட்டை சுற்றி ஃபுல்லாக தோட்டமாக இருக்கணும், நல்ல பச்சை பசையிலனா குளிர்மையாக இருக்கணும், அப்படியான ஒரு சூழலில் தான் எனக்கு வாழணுமெண்டு சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை தான். அப்போ அதால் வந்து இந்த வீட்டை நாங்கள் சின்னனாக கட்டுவோம். அப்போ நான் சொன்னேன் அதை பெர்மனெண்ட்டாக இருக்கிற மாதிரி செய்து விட்டால் சரின்னு சொல்லி. இப்போ கட்டைக்குள்ளே வந்து உடைச்சி உடைச்சி திருப்பி திருப்பி கட்டுறது வந்து நிறைய செலவும் வரும். அதால் வந்து நாங்கள் நட்டம் தான் பட வேணும். அப்போ கட்டைக்குள்ளே வந்து நாங்கள் இருக்கிற நிரந்தரமாக ஒரு வீட்டை கட்டினோம்னு சொல்லி சொன்னால் அதுலேயே நாங்கள் காலம் ஃபுல்லாக வாழலாம். அப்போ இது வந்து நிரந்தரமான ஒரு வீடாக தான் கட்டுப்படுது. இஞ்சால ஒன்றுமே கட்டலை, இந்த காணிக்கு வந்து வீடாண்டு கட்டுற இல்லை, இது ஒரு வீடாக கட்டி போட்டு அப்படி சுத்த வேற பச்சை பசையில் என்ன வச்சுருக்கணுமென்றது என்ற ஒரு ஆசை. அதுக்கேற்ப தான் நான் கொஞ்சம் மரங்களுமே வந்து வேண்டி நட்டிருக்கிறேன். இதை விட சில சின்ன சின்ன தோட்டம் செய்கிறதுக்கான ஒரு சின்ன வேலைகளும் இருக்குது எனக்கு வந்து. அப்போ கொஞ்சம் வேலை ஒதுங்கத்தான் அதுகளில் கை வைக்கலாம். எல்லாத்தையும் ஆசையில் எல்லாத்தையும் போட்டுட்டு பிறகு தண்ணி அள்ளி ஊற்ற இல்லாமல் அவ்வளோ கருக விட்டுட்டு பிறகு அதை பார்க்கவுமே வந்து கஷ்டமாக இருக்கும். அதால் வந்து நான் அதோடு எல்லாம் வேண்டி வச்சிருக்கிற விதைகள் எல்லாம் அதை நடாமல் இருக்குது. இப்போ வேலையால் முடியட்டும்னு சொல்லி எல்லாம் வச்சுட்டு கிடக்கிற நட்ட மரங்களை பராமரித்து கொண்டிருக்கிறேன். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள்ட வீட்டை நடந்த வேலை திட்டத்தை நான் இப்போ உங்களை காட்ட போகிறேன். வேலை வந்து கொஞ்சம் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறோம். அது கொஞ்சம் என்ன சொல்கிறது, இப்போ ஒரு கட்டடம் பக்கண்டு கட்டி உயர்த்துறதுக்கும் இருக்கிற கட்டடத்துக்கு சமாளித்து அதுக்கே திருப்பி இன்னொரு கட்டடம் கட்டுறதுக்கும்ன்றது வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ ஒரு சும்மா ஒரு வெறும் காணிக்க வந்து ஒரு வீடு கட்ட போகிறோம்னு சொல்லி சொன்னால் பக்கண்டு அத்திவாரத்தை வெட்டுறது, அத்திவாரம் கட்டுறது, கல்லை வச்சு கட்டுறது, மேலே கோபிசம் போடுறது எல்லாம் போட்டு கட்டு பக்கண்டு வேலை முடிகிறதா கட்டுறதா தெரியா முடிகிறதா தெரியா. இது வந்து இருக்கிறதையே திருப்பி புனரமைச்சு கட்டேக்கண்டைக்கு வந்து சரியான வேலை கஷ்டமாகவும் இருக்கும். அதை விட இங்கே இதில் கிடந்த கல்லுகள் எல்லாம் அள்ளி அதுக்குள்ளே போட்டு அடித்து மண்ணால் கட்டின வீட்டுக்குள்ளே கல்லை போட்டு அடித்து மெழுகுவம் பண்ணிட்டு நிலம் லெவல் பண்ணுறதுக்கு மொங்கானால போட்டு குத்தி அத்திவாரம் வெட்டேக்கான அந்த அலுப்பு தெரியுதாம். அப்போ நிறைய கல்லுகள் எல்லாம் கிடந்து அது வெட்ட வெட்ட கஷ்டமாக இருக்காமன்னு சொல்லிச்சு மாமா. இருந்தாலும் அது எங்கண்ட வீடுன்ற நாடு இப்போ இப்படியான வேலைகள் தான் எடுக்கிற குறைவாம் நான் எங்கண்ட வீடு செய்கிறேன்னு சொல்லி சொல்லி செய்வார். அப்போ அதுவுமே வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் தான். இதுவே நாங்கள் வேறு ஆக்களை பிடிச்சோம்னு சொல்லி சொன்னால் இவ்வளவு கூட வேலை வந்திருக்காது, அவ்வளோ சுலவாக செஞ்சு கொண்டிருப்போம். வேண்டாம், உண்மைக்குமே வந்து கஷ்டமான வேலை தான். ஒரு நிலத்துக்குள்ளே கல் கிடக்க அதை வெட்டி வெட்டி எடுத்து எடுத்து திருப்பி திருப்பி கட்டுறதுன்றது வந்து ஒரு கஷ்டமான வேலை. அதுவுமே வந்து சமாளித்து மாமா செய்து தருது. மாமா தான் எங்கண்ட அந்த வீடும் கட்டினது, இதுவுமே வந்து மாமா தான் கட்டுது. இப்பயுமே வந்து ஒரு அத்திவாரம் வெட்டியாச்சு, வெட்டினா அப்புறம் என்ன கேட்குது, கொஞ்சம் பெருப்பிக்கிறதோ அங்கால இடம் பெறும் அப்படின்னு சொல்லி. அப்போ அதுவுமே நாங்கள் அம்மாவோட கதைச்சிட்டு சொல்கிறேன்னு சொல்லி கிடக்கு. அதை பார்ப்போம் நாங்கள் அப்புறம் என்ன செய்கிறோன்னு சொல்லி. வெட்டியாச்சு, வெட்டினதை மூடிட்டு கட்டலாமா கட்டி போட்டு இடிக்க வேண்டாம்னு சொல்லி போட்டு போகிறார். அட்வைஸும் வந்து அது சரிதான். இப்போ நாங்கள் என்னத்தை சரி இப்போ ஒரு நகையை சரி செய்தாலும் அது எங்களோட நிரந்தரமாக இருக்கணும்னு சொல்லித்தான் அதை செஞ்சு வச்சிருக்கணும். இப்போ நாங்கள் ஒன்று செஞ்சு போட்டுட்டு அடுத்த வருஷம் அதை நாங்கள் அழிச்சு செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் அது வந்து ஒரு ஒரு கூடாத செயல் என்று தான் சொல்ல வேணும். வேண்டாம், அதில் நிறைய சேதாரங்கள் எல்லாம். இப்போ ஒரு பவுன் இப்போ ஒரு 20,000க்கு வேண்டமெண்டு வையுங்க, திருப்பி கொடுக்க 10,000 15,000த்துக்கு தானே எடுப்பாங்களே, அந்த எடுத்த விலைக்கு எடுக்க மாட்டேனோம். அப்போ அதால் வந்து நாங்கள் நகையாக இருந்தா என்ன, வீடாக இருந்தா என்ன, ஒரு வாகனமாக இருந்தா என்ன, இது எங்களுக்கு தேவை, இது நாங்கள் எங்களோட வாழ்க்கை ஃபுல்லாக வச்சிருப்போம் அப்படி ஒன்று ஒரு எண்ணம் இருந்தால் மட்டும் அதை வேண்டணும். இல்லை நான் இதை வேண்டி போட்டு அடுத்த வருஷம் திருப்பி விற்றுட்டு இன்னொன்று வேண்ட போகணுன்ற ஒரு கருத்தோ இல்லை ஒரு நினைப்போ இருந்தால் வந்து நாங்கள் அப்படியான விஷயங்களை செய்யக்கூடாதுன்ற ஒரு கருத்தை சொல்லிக்கொண்டு வாங்க நாங்கள் இன்றைக்கு எங்கள்ட வீடு என்ன வேலை திட்டம் நடந்ததுன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்களான்னு சொல்லி சொன்னால் எங்கள்ட வீடு வந்து அறவேலை தான் நடந்து கொண்டு இருக்குது. வெளியால் வந்து அத்திவாரம் பட்டி இருக்குது வெளியால் செய்கிறதுக்கு. உள்ளுக்க பார்த்தீங்களாண்டா தட்டுகள் எல்லாம் வச்சு கொஞ்சம் மண்ணுமே வந்து உள்ளுக்க போட்டு கிடக்குது. அப்படி எங்கால இன்னொரு தட்டு, இதுதான் சாமி படம் வைக்கிற தட்டு வந்து இதில் போட்டு கிடக்கு. இஞ்சால வந்து சும்மா ஒரு 2 தட்டு வச்சிருக்கு. இன்னும் ஒரு தட்டு வந்து மேலே வரும், அது இஞ்சால அரிஞ்சு வச்சு கிடக்குது.
அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி இஞ்சால கட்டி விட ஒரு அறை மாதிரி என்னென்னு ஒரு சின்ன கொர்ரோல் மாதிரி வரும். இஞ்சால இதில் தான் வந்து கிச்சன் வருமாம். கொஞ்சம் அகட்டலாம்ன்ற ஒரு பிளானாக கிடக்கு. பார்ப்போம் அம்மாவோட இருக்கா கதைச்சிட்டு என்ன மாதிரி என்று சொல்லி. சரி, எங்கள்ட காணொளி வந்து பார்த்துருப்பீங்க. இவ்வளோ தான் இன்றைய காணொளி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய நேரம் தான் காணொளி வந்து அமையுது. அது என்ன பிரச்சனைண்டா கொஞ்சம் வேலையாக இருக்குது. அப்போ அதுக்குள்ளே நாங்கள் எங்களுக்கு வந்து டைமையும் நான் காப்பாற்றி வைக்கணுன்றதுக்காண்டி வந்து சும்மா என்னால் முடிஞ்ச அளவு ஒரு சின்ன சின்ன காணொளியாக போட்டு கொண்டிருக்கிறேன். ஓரளவு என்னுடைய வேலைகள் எல்லாம் ஒதுங்க நல்ல நல்ல காணொளிகளை உங்களோட சேர்ந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது காணொளியை பார்வைக்கு நான் நல்ல காணொளிகளை செய்து விடுவேன் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய காணொளி வந்து உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுற காணொளிகள் உங்களுக்கு வந்து சேரும். எங்களுக்குமே வந்து ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை கூறிக்கொண்டு இன்றைய காணொளியை நான் முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி.